Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு கார சட்னி அரைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, புளிச்ச மாவு தோசை வந்துட்டு புளிச்ச மாவு தோசைலாம் இருக்குது பாருங்கள், அதுக்கெல்லாம் அந்த சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சாதத்துக்கு கூட வந்துட்டு நம்ம ஊறுகாய் மாதிரி கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னி செய்வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொருளெல்லாம் அதிகம் தேவை கிடையாது. பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பத்து வெங்காயம் இருக்கும் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து சின்ன சின்ன பல்லு தான் இது, ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி, புளி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒருங்க ஒரு சின்ன பளிங்கி சைஸு புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா இது வந்து ஒரு இதுவும் சின்ன சின்ன மிளகாவாக தான் இருக்குது, பன்னெண்டு மிளகா போல் எடுத்திருக்கேன். இது அந்தளவுக்கு காரமே இல்லைங்க இது, அதனால தான் நான் வந்து பன்னெண்டு மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். உப்பு இவ்வளோ தான். இப்போ சட்னி அரைக்க இவ்வளோ தான் தேவை. அடுத்து தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம் பருப்பு இவ்வளோ தான் தேவை, எண்ணெய் இதெல்லாம் தேவை. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் இதை வதக்கிறதுக்கு. இப்போ மிளகாவை போட்டுக்கலாம். மிளகா வந்து ரொம்ப கருகி போயிடும், அதனால் மிளகாவை எடுத்துடலாம். அடுத்து வெங்காயம் வதக்கிக்கலாம். இப்போ அந்த பூண்டு போட்டுடலாம். புளியையும் இதிலே போட்டுருவோம். பாருங்கள், நல்லா வந்து பூண்டு வெங்காயம் நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை இறக்கிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, மிளகா போட்டுடலாம். அடுத்து இந்த வதக்கி வச்சுருக்கோம்ல உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு நல்லா கொஞ்சம் நல்லா சுற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா இது மாதிரி நைஸாக வந்துட்டு அரைச்சிருங்க. இது மாதிரி நைஸாக இருக்கணும் நல்லா. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். இப்போ நம்ம சட்னி தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் தான் அதுக்கு ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் அந்த வந்துட்டு உங்களுக்கு அந்த காரம் அந்த அளவுக்கு தெரியாது.
கடுகு போட்டுடலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. கருவேப்பிலை, இந்த சட்னியை இப்போ அதில் ஊற்றிடலாம். அரைச்ச சட்னியை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. அவ்வளோதான். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் பாக்கி இருக்குது, எல்லாத்தையுமே அதில் எடுத்து போட்டுடலாம். சட்னி அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான ஒரு கார சட்னி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இந்த பாருங்கள், கார சட்னியும் சூப்பராக ரெடி. தோசை ஊற்றிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே வந்துட்டு நான் இந்த சட்னி தான், கொஞ்சம் மாவு புளிச்ச மாவாக ஆயிடுச்சுன்னா இந்த சட்னி தான் அரைப்பேன். சாப்பிடுவோம். சூப்பர், அட்டகாசமாக இருக்குது. இதை வந்துட்டு உடனே வந்துட்டு வீணாகவும் போகாது. இது க ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கூட இருக்கும். ஏன்னா நல்லா வதக்கிட்டோம், நல்லா எண்ணெயும் நிறையா ஊற்றி நம்ம வந்துட்டு தாளிச்சிருக்கோம். இது வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நல்லா வந்துட்டு கைப்படாத அளவுக்கு நல்லா வந்துட்டு வச்சு நம்ம மூடி வச்சிட்டோம்னாக்கா, ஒரு பாட்டிலில் வச்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். ஒரு டப்பாவில் ஏதாவது ஒன்றுத்தில் நல்லா வந்துட்டு வச்சிட்டோம்னாக்கா ஒரு வாரம் பத்து நாளைக்கு நமக்கு சட்னி அரைக்க வேண்டிய வேலை கிடையாது. இதை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு நம்ம கதையை ஓட்டிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நான் போய் சாப்பிட போகிறேன். சூடான தோசையோடு இந்த சட்னி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.